புக்கு படிக்கிற காலம்லாம் போயிடுச்சா?
ஒரு மாற்றம் கொண்டு
இந்த கிராமத்துக்குள்ள அந்த கடையா 10 வீடு தான் இருக்கு போல இருக்குல்ல? 100 வீடு இருக்கா?
நானே எனக்கு திடீர்னு ஒன்று மாற்றம் வந்து சாகரிக்க வந்துச்சா அப்பதான் சொல்லியிருந்தேன்.
இல்ல.
போடவே இல்லை.
ஆமாமா, இல்ல அது போட்டா நல்லது. போடுறோம், போட்டு போறோம். வாங்க போறோம். நம்ம இப்போ நண்பரோட கடைக்கு என்ன பண்றோம், போறோம். போங்க. உள்ள போன பிறகு என்ன தேவை இருக்கு அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாராவது ஒருவரோடு உங்க மனசுக்குள்ள பேசுனாங்க அப்படின்னா இதை உட்காந்துக்கிறேன். அப்பா நல்லா இருக்கேன். தரையில உட்காந்து அந்த தரையில உட்கார்ற சுகம் வேற எதுலையுமே கிடைக்காது.
ஆமாம் சார், அதனால தான் கீழே உட்கார சார்.
கீழே உட்காரு. ஆமா. உங்க பேரு?
செந்தில்.
செந்தில். இவங்க வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், இது என்ன கிராமம்?
வேளானந்தல். வேளானந்தல்.
வேளானந்தல்.
ம்.
வேளானந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்துல என்ன பண்றாங்க, கள்ளக்குறிச்சியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் குட்கிராமம். அதாவது குட்கிராமம்னா என்ன, பஸ் வசதி கூட இருக்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த ஊருக்கு பஸ் எல்லாம் வருதா?
இல்லை, மினி பஸ் மட்டும் எப்போ டைம் வரும்.
கிடையவே கிடையாது, மினி பஸ் மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு கிராமத்துல உழைத்து என்ன பண்ணணும், வாழணும் அப்படின்னுட்டு இந்த கடை வந்து என்ன பண்ணிருக்காங்க, வச்சிருக்காங்க. இப்போ நம்ம செந்தில் நண்பருக்கு, தம்பிக்கு, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தம்பியா எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களோட வயசுல இளைய பையன், இல்லை உங்களோட வயசுல மூத்த பையன், அண்ணன், ஒரு நம்ம சகோதரருக்கு இந்த கடையில வந்து என்ன பண்ணணும், சரக்கு போடணும், பொருட்கள் வாங்கி என்ன பண்ணணும், அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் என்ன பண்றேன், சார்லஸ் ஐயா நான் வந்து கள்ளக்குறிச்சி வந்து நேரில் டவுன்ல போய் அவங்களுக்கு பொருட்கள் என்னென்ன வாங்கணுமோ அதை வாங்கி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மாசம் வாங்கி கொடுத்தாவே போதும்ல, எடுத்து வேணாம் ரேக்கு.
வச்சு ரொட்டேஷன் பண்ணிக்குவீங்க.
அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணி வாழ்க்கையில் வரைக்கும்.
ஆமா. இப்போ எந்த மாதிரி எல்லாமே சோப்பு,
சோப்பு, மல்லிகை பொருள் அனைத்தும் வாங்கணும் சார்.
மளிகை பஜாமா, கெட்டு.
ம்.
மொத்தமாக உப்புலேருந்து எல்லாம்.
ஆமா.
உப்பு, மிளகாய், எண்ணெய், பருப்பு, ஷாம்பு ஐட்டங்க, சோப்பு, துணி சோப்பு, பவரு, டெட்டாயிலு, ஆப்பி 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 இது வாங்கணும்.
ம் ம் ஆ ம் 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 ம்
காலை அப்படி நீட்டுங்க.
ம்
ஜூஸ் ஐட்டம் அத்தனையும் வாங்கியாகணும் சார்.
சரி சரி.
ஜூஸ் ஐட்டம் எதுவுமே இல்லை.
ஐயா காட்டுங்க.
ஜூஸ் ஐட்டம்லாம் வாங்கியாகணும் சார்.
எம்டியாக இருக்குது.
எம்டியா இருக்கு. அந்த ரேக் எல்லாம் கூட எம்டியா தான் இருக்கு. எனக்கு ஒரு ஜூஸ் ஒன்று எடுங்க.
அது வேணாம் சார், ரைஸ் சார்.
அப்படியா? சரி.
சரி,
இந்த சைடு ரேக் காட்டுங்க. எல்லா ரேக்குமே பழசா தான் இருக்கு.
எல்லாம் காலியாக தான் இருக்குது.
ஆமா.
இதில் பார்த்தீங்கன்னா
அருணாகர் மட்டும் வச்சு பாருங்க.
4 அருணாகயிறு.
அருணாகர்
ஆமா, அது கிராமத்துல வந்து இந்த அருணாக்கயிறு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்ல.
முக்கியம்.
நானே கிராமத்துல படிக்கும் போது எங்க பாட்டி கிட்ட சண்டை போட்டு அடிக்கடி அருணாக்கயிறு அத்துருவோம்.
ம்.
அத்து அத்து அதுக்கப்புறமா என்ன பண்ணுவோம்னா அந்த மாதிரி இப்போ நோட் புக்கும் இங்க சேல்ஸ் ஆகுதா? இங்கெல்லாம் வாங்குறாங்கன்னா
ஆகும் சார், ஆகும் சார். வாங்குவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஐட்டம் இல்லை சார்.
ஆயிட்டாங்களா?
ஐட்டம் இல்லை.
ஃபர்ஸ்ட்
இது மொத்தமாக அப்படி நீங்கள் வாங்கிட்டு அடுத்த முறை ஒரு எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஆமா,
அடுத்த மாசத்துல ஓப்பன் பண்ணிடலாம்.
ஸ்டேஷ்னரி ஐட்டம் அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்கினா பொருள் போட்டா
அப்படின்னு பார்த்தா அது ஒரு 20 30 ரூபா வந்துடும் கணக்கு சார்.
30 ரூபா.
இப்போ என்ன சார் எம்ட்டு வாங்கலாம் இப்படி தான் சார் தெரியுது. அது எல்லாம் விலை அதிகம் ஆயிடுச்சு.
ஆமா, அது
முதல் ரேட்டு இப்போ இல்லை, இப்போ எல்லாம் ரேட்டெல்லாம் மாறிடுச்சு.
அவர் என்ன கேட்குறாருன்னா, ஒரு முறை வாங்கி கொடுத்தா அதை வந்து ரொட்டேஷன் பண்ணுறது சொல்கிறேன்.
ம். ஒரு முறை வாங்கி கொடுத்தா போதும் சார். அதை வச்சு நான் அதை வச்சு வாழ்க்கையில் மேலே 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 வந்து
இப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போடுறோம்னா அதுல உங்களுக்கு லாபம் ஓரளவுக்கு அப்படி வேண்டாம்.
அதை வச்சு நான் அதை வச்சு மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்கு மேலே நான் அதை வச்சு எந்த உதவி வேண்டாம், அதுக்கு மேலே வேணாம் சார். அதை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிடும்.
இது வேண்டாம்.
அப்புறம் வாங்க விற்க வாங்க விற்க அப்படியே வருமானம் வரும் சார்.
இந்த வீடியோ
அப்புறம் அதை வச்சு நான் குடும்பத்தை பார்த்துக்குவேன் சார்.
பார்த்துப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்க மனசுக்குள்ள தோணுச்சுன்னா என்ன பண்ணுங்க, நம்ம செந்தில் நண்பருக்கு நீங்களே கூட டைரக்டா கூட என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் கள்ளக்குறிச்சிக்கு திரும்ப வாரேன், வந்து கொடுங்க கொடுங்க. கள்ளக்குறிச்சிக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஹோல்சேல் கடையில ஜாமான்கள் வாங்கி நீங்க அப்படியே கூட அந்த கடைக்கே கூட ஜிபே பண்ணிடுங்க. யாரோட அக்கௌண்ட்டுக்கும் நீங்க போடணும் அந்த மாதிரிலாம் இல்லை. டைரக்டா அந்த ஹோல்சேல் மளிகை கடை, ஸ்டேஷ்னரி, இந்த புக்கு இதெல்லாம் வாங்கக்கூடிய கடைக்கே வந்து பண்ணிடுங்க. மேற்கொண்டு அவருக்கு ஒரு 30,000 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டோம்னா மளிகை கடை வியாபாரம் தெரியும் இல்லைங்களா, அது ஒரே மாசத்துல லாபம் வராது.
ஆமாம் சார், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் நன்றிங்க. இப்போ இந்த நோட்டு வந்து 2 வருஷமா 2 வருஷம் கழிச்சுதான் இதுக்கான லாபம் என்ன ஆகும் கிடைக்கும்.
ஆமாம், கிடைக்கும் கிடைக்கும்.
சில்லறை சில்லறையா கிடைக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் கிடைக்கும்.
அப்போ அவருக்கு ஒரு மாசம் ஒரு 1000 ரூபாய் லாபம் வருதுன்னா
நம்ம தான் கொஞ்சம்
இல்லை, நான் அப்புறம் குடிக்கிறேன் சார்.
அவர் நீங்க வாங்கி கொடுக்குற பொருட்களால அவருக்கு மாசம் ஒரு 5000 ரூபாய் லாபம் வருது அப்படின்னா அதுல ஒரு 2000 ரூபாய்க்கு திரும்ப சரக்கு வாங்கி போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ரொட்டேஷன் மளிகை கடை வியாபாரம் அதுதான். அந்த மாதிரி நண்பர்கள் என்ன பண்ணுங்க, சார்லஸ் என்னோட லைனுக்கு வாங்க. தொடர்ந்து இது குறித்து என்ன பண்ணுவோம் பார்ப்போம். உங்கள் மூலமாக ஒரு ஹேண்டிகேப் நண்பர்
அதாவது வாட்டர் வச்சுங்க. நான் இது கூட என்ன செய்வாங்க?
சார்லஸ் சரக்கு அடிக்கிறாருன்னு போட்டுருவாங்க.
ம்.
உடல் ஊனமுற்றவரோட சேர்ந்து சரக்கு அடிக்கிறாரு.
ஆமாம்
ஏன்னா பாட்டில் இல்ல, அவர் குடிக்கிறது ஸ்டைல பார்த்தோன்னே இதை எடுத்து வச்சுருவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம். இருக்கிற கலருக்கு. ஆமாம் சார்,
கட்டாயம்.
ஆமாம் சார்.
ஆமா, அதை கொடுத்து ஒரு சேஸ் அடிச்சு கூட குடிச்சிடலாமா நம்ம? ஆமா,
இருக்கு, எனக்கு வேணாம் இரு.
சரிங்களா?
லைட்டா குடிங்க ஐயா.
நான் குடிச்சிருக்கேன் சார்.
அதனால நண்பர்கள் என்ன பண்ணுங்க, என்னோட லைனுக்கு வாங்க. தொடர்ந்து நம்ம நீங்களே கூட ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு 10 பேர் சேர்ந்து கூட இந்த 30,000 ரூபாய் ப்ராஜெக்ட் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை யாரோ ஒருத்தரே பண்றீங்க, நான் நேரடியாக வந்து நானே என்ன பண்றேன், திறப்பு விழா பண்றேன் கடைக்கு, தாராளமா கள்ளக்குறிச்சிக்கு என்ன பண்ணுங்க, நேரடியாக அந்த கிராமத்துக்கு வந்து உங்க கையால கூட நீங்க பொருட்கள் வாங்கி கொடுத்து என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு பொண்ணு இருக்குது சார். ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லுங்கள்.
என்ன படிக்கிற?
8வது படிக்கிறேன் சார்.
8ஆம் படிக்கிறேன்.
அதுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி படிப்பு செலவுக்கு ஏதாவது.
படிப்பு சார். அவங்க இது எந்த இதுல, எந்த ஸ்கூல்ல படி?
நம்ம ஊர் ஸ்கூலில் படிக்க சார்.
ம், சரி சரி.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க.
தொடர்ந்து ஆமாம், நோட் புக்கு அந்த மாதிரி பண்ணுங்க.
ஒன்றும் நோட்டு புக் வாங்கி கொடுத்தாங்க வருஷத்துக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை எப்பயோ ஒரு டைம்.
சரி, தொடர்ந்து என்ன பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஒரு நன்றி சொல்லுங்க ஐயா.
ஆ
நன்றி.
ஏன்னா அவர் சென்னையில இருந்து உங்களை பார்க்க வந்திருக்காரு.
நன்றி. ம் சார், எனக்கு ஏதாவது உதவி பண்ணி விடுங்க ஐயா.
கட்டாயம்.
அந்த வாழ்க்கையை இதில் வச்சு முன்னேறுகிறேன் சார்.
சரி,
இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நன்மை செய்திருக்காரு.
நன்றி. எஸ்
ஏசாப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க.
எஸ் அப்பா, நன்றி ஐயா.
நன்றிங்க. நண்பர் வந்து செந்தில் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, 2 கூலிங் கிளாஸு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குங்களா? கடைக்கு வந்ததுக்கு வியாபாரம். அடுத்த தடவை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு சரக்கு வாங்கி ஃபுல்லாக கடையை நிரப்பின பிறகு நான் என்ன பண்ணுறேன், உங்கள் கடையில் 1000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் எங்கள் வீட்டுக்கு சென்னைக்கு வாங்கிட்டு போகிறேன்.
சரி சார்.
சரிங்களா? நன்றி.
உங்களுக்கு நல்லா நடக்கும். நீங்க வந்தாதான் நாளைக்கு நல்லது கெட்டது அப்படின்னா என்ன செய்யும், அதை செஞ்சு உங்களுக்கு ஒரு குடும்பம் இல்லை, 10 குடும்பம் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ நான் என்ன செய்வத
ஆமாம் சார்.
முதல்ல என்ன செய்யுங்க, ஏதாவது அதில் முதல்ல க்ளீன் பண்ணுங்க.
நான் இப்போ எல்லாம் வாரி போட்டுறேன் சார்.
ஏன்னா ஃபுட் ஆஃபீஸ் வந்தாலும் வச்சுக்கோ, உங்களுக்கு பிரச்சனை ஆகுது.
ம் சார், எடுத்து போட்டுறேன் சார்.
ஆ போடுங்க.
ம்.
ஹலோ, ஆ சொல்றா.
பாய் பாய் பாய். போயிட்டு வரேங்க. பாய் பாய்.
வர சொல்றா.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.